Hello friends, welcome back to my channel. நாம் இன்னைக்கு இங்கிலீஷில் கோபமாக பேசுகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொரு வாக்கியமும் சொல்ல சொல்ல நீங்களும் என் கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ தான் நீங்களும் இங்கிலீஷில் பேச முடியும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், உனக்கு எவ்வளோ தைரியம்? இதை நம்ம கோபமாக கேட்கும்போது எப்படி கேட்கலான்னா, how dare you, how dare you. Next one, போதும் நிறுத்து. நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லுவோம் போதும் நிறுத்து அப்படின்னு சொல்லி. இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் கோபமாக பேசலாம் அப்படின்னா, stop enough, stop enough. Enough அப்படின்னா போதும் அப்படின்னு அர்த்தம். Stop enough. Next one, நான் உன்னை எச்சரிக்கிறேன். இதை எப்படி நம்ம கோபமாக இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னா, I am warning you, I am warning you. Warning அப்படின்னா எச்சரிக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், பொய் சொல்கிறத நிறுத்து. இதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, stop lying, stop lying. Lying அப்படின்னா பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, உன்னை நினச்சி நான் வெக்கப்படுறேன். Shame on you, shame on you. Next one, அருவருப்பாக இருக்குது. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, டிஸ்கஸ்டிங். இப்போ ஒருத்தவங்க செய்கிற செயல் நம்மளுக்கு பிடிக்கல, நம்மளுக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னா that is disgusting அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? டிஸ்கஸ்டிங் அப்படின்னா அருவருப்பு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், நான் சோர்வாயிட்டேன். உன்கிட்ட பேசி பேசி நான் களைச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ நம்ம அட்வைஸ் கொடுத்து கொடுத்து அவங்க கேட்கல அப்படின்னா நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லும்போது கோவமா I'm fed up, I'm fed up அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பின்வாங்கு. பின்வாங்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த ஒருத்தங்க செய்கிறாங்க அப்படின்னா ஒழுங்காக திரும்பி வந்துடு, அதை செய்யாத அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை செய்யாமல் திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்கிறது தான் back off. Just back off. Back off அப்படிங்கிறது பின் வாங்குறது. ஓகேவா? அடுத்தது, நான் இதை கேட்க விரும்பலை. இதை எப்படி சொல்லலாம்? I don't want to hear it, I don't want to hear it. Hear அப்படின்னா கேட்குறது, don't want அப்படின்னா விரும்பலை அப்படின்னு அர்த்தம். ஸோ கேட்க விரும்பலை அப்படின்னா I don't want to hear it. Next one, என் நேரத்தை வீணடிக்கிறத நிறுத்து. Stop wasting my time, stop wasting my time. என் கூடவே சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா? ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, அப்போ தான் நீங்கள் பேச முடியும். நெக்ஸ்ட் ஒன், உண்மையை மட்டும் சொல்லு. Just tell the truth, just tell the truth. Video ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிகிட்டே வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன், குறுக்கிடாத. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது யாராவது குறுக்க பேசுனாங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, குறுக்க பேசாத அப்படின்னு சொல்லி. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, don't interrupting, don't interrupting. அடுத்தது, உன்னால் எப்படி இதை செய்ய முடியுது? இப்போ யாராவது ஹியூமனிட்டியே இல்லாமல் ஒரு செயலை செய்கிறாங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, உன்னால் எப்படி தான் இதை செய்ய முடியுதோ அப்படின்னு சொல்லுவோம்ல. அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, how could you do this, how could you do this.
நெக்ஸ்ட் ஒன், சாக்கு சொல்கிறத நிறுத்து. இதை எப்படி நம்ம கோவமாக இங்கிலீஷில் சொல்லலாம்? Stop making excuses. Stop making excuses. Next one, மடத்தனமானது. இப்போ ஒருத்தவங்க செய்கிற செயல் முட்டாள்தனமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் ரப்பிஷ் அப்படின்னு சொல்லலாம். ரப்பிஷ் அப்படின்னா குப்பை அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க செய்கிற செயல் அப்படி இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ரப்பிஷ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வாயை மூடு. இது எப்படி சொல்லலாம்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், just shut up. Just shut up. Last one, என்னை கோவப்படுத்தாத. இதை எப்படி நம்ம கோவமாக சொல்லலாம்? Don't make me temper. Don't make me temper. Temper அப்படின்னா கோவப்படுறது. ஓகேவா? அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்க எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.